எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு வந்துட்டு கறவை மாடு விற்பனை தான். இதை பார்த்தீங்கன்னா H F original breed, over size மாடு. இந்த மாடு வந்துட்டு கொம்பு இல்லாத மாடு, மொட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல ரகம் மாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. அதே போல் பால் வந்துட்டு ஒரு நாளைக்கு இருபது லிட்ரு, காலையில் பத்து லிட்ரு, சாயந்தரம் பத்து லிட்ரு அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இதோட வயசுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு கன்று ஈன்றிருக்கு, நாலாவது இப்போ எட்டு மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லு முடிஞ்சு வந்துட்டு கடப்பல் முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணம் உள்ளது, யார் வேணாலும் பிடிக்கலாம். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சாலும் தடவி கொடுத்தாலும் முட்டாது போவாது. ரொம்ப சாதுவான மாடு தான் இது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. நல்ல ரகம், சுழி சுத்தம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. யாருக்காச்சும் விருப்பம் இருந்ததுன்னா இவங்க.